Senkan Seer நோக்கர்களே வணக்கம். சமீபத்தில் விழுப்புரம் அருகே கப்பியாம் புலியூர் என்ற இடத்தில் முருகன் யானை மீது பவனி வருவது போன்ற ஒரு சிற்பத்தை கண்டெடுத்திருக்கிறார்கள். நான் அதை அந்த யானை மீது வரும் அந்த முருகனை அவனுக்கு பெயர் கந்தவேல் என்றும், அந்த கந்தவேலுடைய இன்னொ இன்னொரு பெயர் நாஞ்சில் வள்ளுவன் என்றும், ஆகவே நாஞ்சில் வள்ளுவன் தான் அந்த யானை மீது வருகிறான் என்று எழுதியிருந்தேன், சொல்லியிருந்தேன் வாட்ஸ்அப் மூலியம். காரணம் என்னன்னா, இந்த புறநானூறுல பாடியோர் பாடப்பட்டோர்னு ரெண்டு இருக்கும். அதுல புறநானூறு பாட்டு முன்னூத்தி எண்பது பாடப்பட்டதா சூறக்கூடவோ கந்தனுக்கும் நாஞ்சில் வள்ளுவனுக்கும் கரூர் கந்தப்பிள்ளை தன்னுடைய முன்னூத்தி எண்பதாவது பாட்டுல எழுதியிருக்காரு. ஆனா கந்தனுக்கு அந்த பாட்டுல அவர் எழுதவே இல்லை, நாஞ்சில் வள்ளுவனுக்கு தான் எழுதியிருக்காரு. அதனாலதான் நான் சொல்றேன் அவன் வந்து நாஞ்சில் வள்ளுவன் தான் அப்படின்ட்டு சொல்றேன். இப்ப இந்த நாஞ்சில் வள்ளுவன் சொல்லியாச்சுங்க, இவனுக்கும் அந்த யானைக்கு என்ன சம்பந்தம்? பிள்ளுவம் என்றால் யானை, யானையை வளர்த்தவர்கள் வள்ளுவர்கள், அதாவது பிள்ளுவர்கள் என்ற சொல்ல அவங்களுக்கு வள்ளுவரா மாறிடுச்சு. சோ பிள்ளுவத்தை, அதாவது யானையை போரில் முதல் முதல் உபயோகித்து உலகிலேயே வெற்றி கண்டவர்கள் அவங்க, தென்னிந்தியாவின் முதல் அரச குலத்தவர்கள். அதற்கு அப்புறம் தான் யாதவர்கள் வராங்க பிக்சர்ல. சோ இவங்க ரெண்டு பேரும் தான் தென்னிந்தியாவில் முதல் இரண்டு அரச குலத்தவர்கள். இதை நம்ம ஒத்துக்கணும். இதை இன்னைய வரலாற்றை மட்டும் பேசிட்டு தான் போறாது. அதனால இப்ப நம்மளுடைய இந்த இதை நான் அப்பு சிவபெருமானோடு நிறுத்திக்கிறேன். சோ இவன் சிவபெருமான் மகனுக்கு நமக்கு உறுதியாயிடுச்சு நாஞ்சில் வள்ளுவன், அதான் கந்தன். அதனால கந்தன் அவர் என்ன சொல்றாரு, சிவபெருமான் இப்ப சமீ அவ அந்த காலத்துல இவருடைய இந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாயிட்டு வருது வேணாட்டுல. அதாவது வேணாடுங்கிறது வள்ளுவ நாட்டுக்கும் பக்கத்துல. சோ தன்னுடைய மகன் கந்தவேலை, அதாவது நாஞ்சில் வள்ளுவனை நாஞ்சில் நாடுங்கன்னு உற்பத்தி பண்ணியிருக்காரு. என்ன நாஞ்சில் நாடு? திருநெல்வேலி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, கன்னியாகுமரி, அப்புறம் திருவாங்கூர் சமஸ்தானம், அதான் கேரளாவில் உள்ளது. இதெல்லாம் எனக்கு நாஞ்சில் நாடு பெரிய நாடை உற்பத்தி பண்ணி அதுக்கு இளவரசனாக்கி நீ போய் அந்த இந்திரனை கொஞ்சம் செக் பண்ணுப்பாங்கிறாரு. அப்ப போகும்போது தான் இந்திரனுடைய மகளை ஜெயந்தியா ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. ஸோ இந்திரன் மகன் பேரு ஜெயந்தி தான். அப்ப தெய்வானங்கிறது தெய்வானங்கிறது வந்து வள்ளுவர்கள் தேவர்கள் நல்லவர்கள், யானை அவங்க சின்னம். அதனால சிவபெருமான் தெய்வானன்னு பேரை மாத்துறாரு, அவ்வளவுதான். ஜெயந்தியினுடைய பெயரை தெய்வானு மாத்துறாரு. சரி, இதோட நாஞ்சில் வள்ளுவன் யாருன்னு தெரியுது. அவனுடைய பாண்டிய நாடு அவனோட தான் நாஞ்சில் நாடு. இதை இல்லாம சேரர்கள்னு இன்னும் அப்ப சொல்லிக்கிற அளவுக்கு யாரும் இல்லை. ஆனா மலைக்குறவர்கள் ஒரு பெரிய போர்ஸ் அது. அதனால இந்த மலைக்குறவர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க கிட்ட இவன் அந்த நாஞ்சில் நாட்டை ஒப்படைக்கிறான். காரணம், ஒரே காலகட்டத்துல கிட்டத்தட்ட தன்னுடைய அப்பாவை இழக்கிறான், மாமனார் இந்திரரையும் இழக்கிறான். அவர் இறந்த உடனே என்ன ஆகுது, இவங்க புறப்பட்டு போயிடுறாங்க யாதவர்கள்லாம் வட மாநிலங்களுக்கு. அதனால இவன் அந்த மலைக்குறவர்கள் தனியா பொண்ணு கட்டினால ரெண்டாவது பொண்ணு வள்ளி, அதனால அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு இவன் பழனிக்கு போய் பழனியாண்டி ஆயிடுறான். இது நமக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். அப்போ இந்த மலைக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்தாங்க இல்லையா, அதுல ஒரு பிரிவினர் அவனோடய போய் இந்த சன்னியாசிரம் பூண்டு இன்னைக்கு மலை பண்டாரமா இருக்காங்க அவங்க. அது எஸ்டி பிரிவுல இருக்கு. நீங்க அதை புரிஞ்சுக்கணும் வரலாறு எந்த அளவுக்கு உண்மைங்கிறத. அப்புறம் அந்த மலைக்குறவர்கள்ல இன்னொரு பகுதி ஆண்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து வெளியேற்றிட்டாங்க. யாரு? நாஞ்சில் முதலி. ஏன்னா நாஞ்சில் வேளாளர்கள் ஒரு சமுதாயம், அவங்க வந்து இந்த வள்ளுவர்கள் மற்றும் யாதவர்கள் இவர்களுடைய ஒரு கலப்பு இனத்தவர்னு கூட சொல்லலாம். அந்த நாஞ்சில் வேளாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா, பிற்கால அரசனோட முறையிட்டு எங்களை குறவர் ஒருத்தர் ஆண்டுட்டு இருக்காரு, நீங்க என்ன ஆள விடுங்கன்னா, அவன் சத்திரியன், சத்திரிய நாஞ்சில் வேளாளன் ஒப்படைச்சு போயிருக்கான், நான் உங்களை எப்படி ஆள விடுன்னு சொல்லும் போது ஏதாவது பண்ணுங்கன்னா அப்புறம் அவங்க நாஞ்சில் முதலி அப்படின்னு ஒரு சமுதாயத்தை உருவாக்குறாங்க. அதாவது முதல் சத்திரியர் அவங்க கூட நாஞ்சில் முதலி தான் தென்னிந்தியாவிலேயே ஆண்ட முதல் வேளாளர்கள். நாஞ்சில் முதலினா அது முதலியார்னா யாரு? வேளாளர்கள் தான் அவங்க. இதுதான் இந்த வரலாறு. சரி, இப்ப வந்த உடனே இந்த மலைக்குறவர்கள் புறப்பட்டு போறாங்க இல்லையா, அவங்க வேற வழி இல்லை, நேரா புறப்பட்டு வட தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாங்க எல்லாருமே. அவங்க வள்ளுவர் எல்லாமே. அதெல்லாம் வள்ளுவர் பெரும்பகுதி இப்ப வட தமிழ்நாட்டுல இருப்பாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் ஏழாம் நூற்றாண்டுல இவங்க வராங்க. யாரு? பல்லவர்கள். அந்த பல்லவர்கள் வந்து காஞ்சிபுரம், திண்டிவனம், நமக்கு தெரிஞ்சுதான், விழுப்புரம், கடலூர், இதெல்லாம் வந்து அவங்க பெரும் ஆளுகையில இருக்காங்க. அப்ப அந்த படையில இந்த மலைக்குறவர்கள் விட்டு விடப்பட்டாங்க இல்லையா, இவங்க போய் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்து பள்ளிகள் என்ற பெயருள்ள அங்க இருக்காங்க. சோ பள்ளிகள் என்போர் மலைக்குறவர்கள் தான் அவங்க. இன்றைக்கு அந்த பள்ளிகள் யாரோட இருக்காங்க? வன்னியர் கூட்டமைப்புல இருக்காங்க அவங்க. இதுதான் உண்மை. அதுக்காக இதை நான் இப்படி சொல்றேன். அதனால அவங்க தன் குலப்பண்ணம் மணந்த அந்த நாஞ்சில் வள்ளுவனை முருகடலாயிட்டான் இல்லையா, அவனை புகழும் விதமாக பல்லவர் படையில வந்து உங்களுக்கு சிற்பம் பெயர் போனது. சோ அந்த சிற்பத்தை உபயோகித்து அவனுக்கு அந்த சிலையை வடிச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. இப்படி கூறிக்கொண்டு நான் குறிப்பிட்ட எந்த சமுதாயத்தையும் புகழ்ந்தோ இகழ்ந்தோ பேசவில்லை. எனக்கு முன்னாடியே வித்வான் மு வேங்கடசாமி நாட்டார் முற்குளத்தை சார்ந்தவர், அவர் இந்த வள்ளுவர்களுக்கு ஆதரவாக ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார். அது எனக்கு பாடமாக இருந்தது கல்லூரி நாட்கள்ல. அதுக்கப்புறம் இந்த படையாச்சி யாரு? ஒரு வன்னியர், அவர் பேரு சதாசிவ பண்டாரத்தார். பிறப்பால் வன்னியராக இருந்தாலும் அவர் பண்டாரமாவி இவங்களுக்கு வள்ளுவர்களுக்கும் பண்டாரங்களுக்கும் நிறைய பண்ணியிருக்கார். அதனால இது ஏதோ சாதிய நோக்காலாம் இது எழுதலைங்க, உண்மை என்னமோ அதான் சொல்லியிருக்கேன் நான். மற்றபடி இந்த வரலாறுல விரிவா பண்ணணும்னா நான் திரும்ப பிற்காலத்தை பின்வரும் பகுதிகளில் அதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.